இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை இந்தியாவின் பதினைந்து பேர் கொண்ட வலிமையான உத்தேச அணி. யார் கேப்டன்? உலகக்கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் வரும் ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெறுகிறது. இன்னும் நான்கு மாதங்களே உள்ள நிலையில் இந்திய அணி டி டுவெண்டி அணியை தயார்படுத்தும் முயற்சியில் மிக தீவிரமாக இறங்கியுள்ளது. அதற்கான பதினைந்து பேர் கொண்ட உத்தேச அணியை தற்போது காணலாம். தொடக்க வீரர்களாக ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், இஷான் கிஷன் இறங்க வாய்ப்புள்ளது. யசஸ்வி ஜெய்ஸ்வால் நடந்து முடிந்த ஐபிஎல் சீசனில் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய நட்சத்திரமாக இருந்துள்ளார். அவர் பத்து டி டுவெண்டி இன்னிங்ஸ்களில் நூற்றி எழுபது ரன்களை குவித்துள்ளார். இவரது ஃபார்ம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் தற்போது டி டுவெண்டி உலகக்கோப்பையில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கிய வீரராக இவர் உள்ளார். சமீபத்தில் கிடைத்த தகவலின்படி ரோஹித் சர்மா டி டுவெண்டி உலகக்கோப்பையில் கேப்டனாக இருப்பார் என்று தெரிகிறது. அவர் விளையாடும் பட்சத்தில் இந்திய அணிக்கு அதிரடியான தொடக்கம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அவர் ஓய்வு பெறும் முன்னர் ஒரு உலகக்கோப்பையாவது வென்று கொடுத்த பெருமை அவரை சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்திய அணியின் wicket keeper batsman Ishan Kishan. இவர் முப்பத்தஞ்சு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடி பேட்டிங் சராசரியாக இருபத்தஞ்சு புள்ளி ஏழு வைத்துள்ளார். இருப்பினும் விக்கெட் கீப்பர்களாக கே எல் ராகுல், ஜித்தேஷ் சர்மா, ரிஷப் பந்த் ஆகியோரும் உள்ளனர். எனவே இவர் உலகக்கோப்பையில் விளையாடுவார் என்பது உறுதியாக தெரியவில்லை. மிடில் ஆர்டர் பேட்டர்கள் விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ரிங்கு சிங்கிற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. விராட் கோலியின் உடல் தகுதி மிகவும் ஃபிட்டாக இருப்பதால் அவர் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையில் விளையாடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் ஒரு முனையில் நங்கூரமாக விளையாடும் பட்சத்தில் அடுத்து வரும் பேட்ஸ்மேன்களுக்கு அச்சமின்றி சிறப்பான ரன்களை குவிக்க உதவும். எனவே அவர் இந்த உலகக்கோப்பையில் விளையாடுவது மிகவும் முக்கியம். மேலும் டி டுவெண்டி உலகக்கோப்பை வரலாற்றில் அவரே அதிக ரன்களையும் எடுத்துள்ளார். தற்போது டி டுவெண்டி கிரிக்கெட்டை பொறுத்தவரை நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் சூரியகுமார் யாதவ் தான். மைதானத்தின் அனைத்து திசைகளிலும் அடிக்கக்கூடிய இவர் உலகக்கோப்பையில் நிச்சயம் பெரும் பங்காற்ற அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சீராக முன்னேறி வந்தவர் திலக் வர்மா. பந்து வீசக்கூடிய அரிதான இடதுகை பேட்டர்களில் ஒருவர் இவர். இவர் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் இந்திய அணிக்கு அறிமுகமானார். அத்தொடரில் அதிக ரன்கள் குவித்து வரும் இவரே. கொல்கத்தா அணி கண்டறிந்த சிறந்த பினிஷர்களில் ஒருவர் ரிங்கு சிங். அவரது சமீபத்திய இந்திய அணிகளின் அறிமுக செயல்பாடு மிகச் சிறப்பாகவே இருந்துள்ளது. எனவே அவர் இந்த உலகக்கோப்பையில் நிச்சயம் இடம்பெறுவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆல்ரவுண்டர்களாக ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல் இறங்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. ரோஹித் சர்மா ஒருவேளை டி டுவெண்டி உலகக்கோப்பையில் விளையாடவில்லை என்றால் ஹர்திக் பாண்டியா அணியை வழிநடத்த அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் ஸ்பின் வீசக்கூடிய ஒரு பேட்டர் தேவை என்பதால் ஜடேஜா மற்றும் அக்சர் விளையாடலாம் என்றும் தெரிகிறது. ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் யுவேந்திர சஹால் தேர்வு செய்யப்படாததால் ரவி பிஷ்னாய் உலகக்கோப்பை தொடரில் சுழற்பந்து வீச்சாளராக இடம்பெறுவார் என்று தெரிகிறது. எனவே வரும் உலகக்கோப்பை தொடரில் சுழற்பந்து வீச்சிற்கு அவர் தலைமை தாங்கலாம். வேகப்பந்து வீச்சை பொறுத்தவரை பும்ரா, முகேஷ் குமார், அர்ஷ்தீப் சிங், முகமது சமி இடம்பெற அதிக வாய்ப்புகள் உள்ளது. பும்ரா மற்றும் அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் கடந்த உலகக்கோப்பையில் விளையாடியுள்ளனர். இறுதிக்கட்ட ஓவர்களில் இவர்களின் பங்களிப்பு பெரும் உதவியாக இருக்கும். முகேஷ் குமார் தற்போது இந்திய அணியில் இடம்பெற்று சிறப்பாக விளையாடியிருக்கிறார். அவரது ஃபார்ம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் உலகக்கோப்பை தொடரில் விளையாடலாம். மேலும் அனுபவ வீரரான முகமது சமி ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை போட்டியில் மிகச் சிறப்பாக செயல்பட்டதால் அவர் டி டுவெண்டி தொடரில் பங்கேற்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.